Hello friends, welcome to Rathi P G T R B. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் டிஆர்பியோட ஆனுவல் பிளானர் தாங்க வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன எக்ஸாம் இந்த இயர் வரப்போகுது, என்னென்ன எக்ஸாம் வராதுங்கிறது நம்ம அதிலேயே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் எந்த எக்ஸாம் வரும் வரலாம் ஒரே குழப்பமாக இருக்கா, என்ன examku படிக்கலாம், நான் ஒரு மைண்டில் செட் பண்ணி வச்சுருந்தேன், பட் என்ன எக்ஸாம் படிக்கிறதுனே தெரில அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோவில் உங்களுக்கான ஆன்சர் எல்லாமே கிடச்சிரும். ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த சீக்கிரமாகவே இந்த ஆனுவல் பிளானர் விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் அடுத்து வந்து திருவள்ளுவர் யூனிவர்சிட்டிக்கும் இந்த ரெண்டு யூனிவர்சிட்டிக்கும் ஒரு எக்ஸாம் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கான எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறதாகவும் நம்மளுக்கு எந்த மந்த்தும் வந்து கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் அந்த எக்ஸாமுக்கு டெட்டு பேப்பர் டூ கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு பிடி அசிஸ்டன்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ பேப்பர் ஒன் கம்ப்ளீட் பண்ண எங்களுக்கு எப்போ எஸ்ஜிடி எக்ஸாம் வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் இந்த வருஷத்துலேயே கொடுத்துருவாங்க. பட் இதில் வந்து நம்மளுக்கு ஒரு வேளை சொல்லாமல் இருக்கலாம், டேட் திடீர்னு கூட அறிவிக்கலாம். நம்ம எந்த எக்ஸாம் டிஆர்பி எப்போ அறிவிப்பாங்கன்னு தெரியாது. பட் இப்போதைக்கு ஒரு லிப்ரலாக டென்டேட்டிவாக அப்படி தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை கன்ஃபார்ம் அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. ஸோ யாருமே பயப்பட வேணாம், கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது கண்டிப்பாக எக்ஸாம் வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே ஆவலோடு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். ஒரு மார்க்கில் மிஸ் ஆயிருக்கும் லாஸ்ட் எக்ஸாமில், ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆயிருக்கும், ஒரு பத்து மார்க்குள்ளே மிஸ் ஆயிருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம் தான் டெட் எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க, எந்த மந்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது ரெண்டு டெட் இருக்கே நம்ம யோசிக்கலாம். ஒருவேளை இது வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கான டெட் ஒரு எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை நம்ம நார்மலாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காகவும் இருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு எக்ஸாமாக நாங்கள் வைக்க போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்க, நீங்கள் பயப்படவே தேவையில்லை. டெட் எக்ஸாம் கண்டிப்பாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு தாட்டியாவது வச்சிருவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப் அந்த இது வந்து அதுக்குண்டானவங்க நம்ம ஒரு சில பேர் தான் இருப்பாங்க, அந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு அது வந்து யூஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து யூஜி பிஜி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் செட் எக்ஸாம் வந்து எழுதுற மாதிரி, பிஜி முடிச்சவங்கனாவே செட்டுக்கு வந்து குவாலிஃபை, ஓகேவா?
இருக்கும்.
டெஸ்ட் நீங்கள் செட் எக்ஸாம் படிக்கிற மாதிரி இருந்தால் இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க, சூப்பராகவே நீங்கள் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி அடுத்தது டெட்டு தானே நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி தான். பட் நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன பிஜிடிஆர்பி. ஆனால் பிஜிடிஆர்பி கொடுக்கவே இல்லை. ரொம்ப ஒரு ஆழ்ந்த வருத்தத்தோட தான் நம்ம இதை வந்து யோசிக்க வேண்டியது இருக்குது. பட் வராமையே போயிருமான்னு சொல்ல முடியாது. ஒருவேளை திடீர்னு வந்து அவங்க வந்து பிஜிடிஆர்பி கால்ஃபர் பண்ணறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த இயர் கடைசி கிட்ட வந்து கால்ஃபர் பண்ணி அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே இதே மாதிரி எக்ஸாம் வைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இப்போ எனக்கே ஒரு குழப்பமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்கள். ஒருவேளை டெட்டு வந்து கிளியர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து நெக்ஸ்ட் எக்ஸாம் வந்து பேப்பர் டூ கிளியர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த எக்ஸாம் பிடி அசிஸ்டன்ட் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஒருவேளை டெட்டு கிளியர் பண்ணாதவங்க எங்கே இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு டெட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒருவேளை பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா இப்போ நான் பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணிட்டா இல்லை நான் வந்து டெட்டு வந்து நான் வந்து கிளியர் பண்ணல, அப்போ நான் டெட்டுக்கு கிளியர் பண்ணுறதுக்காக இப்போ நான் படிக்கலாமா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது அப்படின்னீங்கன்னா அதே குழப்பம் தான் எனக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கான நீங்கள் என்ன இப்போ படிக்கலான்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் அதே குழப்பம் தான் இருக்குது, நானும் யோசிச்சுட்ருக்கேன். பிஜிடிஆர்பியே தொடர்ந்து படிக்கலாமா, இல்லை டெட் இந்த தாட்டி படித்து கிளியர் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் ரெண்டுமே வந்து படிக்கலாமா அப்படின்னு தோணுது. பட் ரெண்டையுமே படித்தோம்னா நம்ம எதை வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியல. ரெண்டு டெட் எக்ஸாமும் கொடுத்துருக்காங்க, அட்லீஸ்ட் ஒன்றையா இந்த தாட்டியில் ஒரு இது கிளியர் பண்ணிடணும் அப்படிங்கிறதும் மைண்டில் இருக்குது. பட் பிஜிடிஆர்பி ஏன் வரல அப்படிங்கிறது யோசிக்கும் போது எப்போ வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு யோசனையாக தான் இருக்குது. ஆனால் பிஜிடிஆர்பி சிலபஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டான சிலபஸ். நம்ம இப்போலேருந்தே படித்து வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம எக்ஸாம் எப்போ வந்தாலுமே அதை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் தானே. ஸோ இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரே குழப்பம் நிறையா பேர்த்துக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து யோசிக்கிறது அதாக தான் இருக்குது. நான் கேட்ட வரைக்குமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் பிஜிடிஆர்பி படிக்கலாமான்னு தோணுது, டெட்டு ப்ரிப்பேர் பண்ணலான்னு தோணுது. மைண்ட் செட் வந்து மாறி மாறி இருக்குது. நிறைய பேர் ஒன்று ஒன்று இப்படி சொல்லுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற எக்ஸாமுக்கு நம்ம எக்ஸாம் டேட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம எந்த எக்ஸாமுக்காக இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஆமாம் இல்லையா? டெட்டு படிக்கிறதும் ஓகே, ஆமாம் டெட் படித்து ஒரு எலிஜிபிலிட்டி வச்சுக்கிட்டோம்னா தான் நம்ம ஒரு வேலை ஸ்கூலுக்கு ஒர்க்குக்கு போகிறதுனா போக முடியும். இல்லை நான் வந்து பிஜிடிஆர்பி முடிச்சுட்டு அந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கவங்களா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த சிலபஸ் இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் எப்போ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறாங்களோ அப்போ நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி உடனே ப்ரிப்பேர் பண்ணி எழுத முடியாது. ஸோ ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் நம்மளால் வந்து எக்ஸாமுக்கு ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெட்டு படிக்கலாமா இல்லை பிஜிடிஆர்பி படிக்கலாமா, நம்மளோட தாட் எப்படி இருக்கணும், எது படித்தா பெட்ரு அப்படிங்கிற என்னோட குழப்பத்தையும் நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டுக்கிறேன். நீங்கள் எந்த நீங்கள் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அவனும் அதே படிக்கலாமா அப்படிங்கிறத யோசிக்கிறேன். எனக்கும் பிஜிடிஆர்பி படிக்கலாமா இல்லை டெட்டு ஃபாலோ பண்ணலாமா, எதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஏதோ ஒன்று கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு மைண்ட் வந்து மாறி மாறி யோசிச்சுட்ருக்கு. ரெண்டு டெட்டு கொடுத்துருக்கறனால அட்லீஸ்ட் எதுக்காவது ஒன்றாவது நம்ம வந்து இந்த வருஷத்தை கிளியர் பண்ணி ஆகணும்ல. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பரவாயில்லையா இருக்கும். கிளியர் பண்ணி வச்சா நமக்கு எப்பயுமே ஒரு வந்து பெனிஃபிட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தோன்றது தான். ஸோ வராத எக்ஸாமு நோட்டிஃபிகேஷன் விடாத எக்ஸாமுக்கு படிக்கிறத விட டெட்டுக்கு படிக்கலாமான்னு ஒரு தனி யோசனை இருக்குது. இல்லை டெட்டு ஓகே படிக்கலாம், பட் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கூட படிக்கலாம், சைட் பை சைடு ரெண்டுமே படிக்கலாம், பிஜிடிஆர்பி படிக்கலாம் அப்படின்னு தோணுது. இல்லை பிஜிடிஆர்பி ஃபுல்லாக விட்டுட்டு டெட்டுக்கே கான்சன்ட்ரேட் பண்ணலாமான்னு ஒன்றும் தெரில, ஒரே குழப்பமாக தான் இருக்குது. உங்களோட பதில் இதுக்கு என்ன, என்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் கரெக்டாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். ஸோ எல்லோரும் என்ன மாதிரி குழப்பத்தில் இருக்கீங்களா, இல்லை நான் கட்டாயம் இதுதான் படிக்க போகிறேன் அப்படிங்கிற கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்களாங்க அப்படிங்கிறத உங்களோட க கமெண்ட்லேருந்து நான் தெரிஞ்சுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பதிலை கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. Thanks for வாட்சிங்.